வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச Royal Rumble வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஒரு ஒப்பீனியன் படி இந்த Royal Rumble உண்மையிலுமே ஒரு தரமான ஒரு ராயல் ரம்பிளாக இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எதனால் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து நம்மளுடைய பீஸ்ட்டுக்கான பிராக் லெஸ்னராக இருக்கட்டும், இந்த ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் நம்மளுடைய வைப்பர் ரேண்டி ஓட்டனாக இருக்கட்டும், அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து இதில் வந்து பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து அதிகமாக இருந்தாங்க. அது இல்லாமல் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்மளுடைய the tribal chief Roman Reigns நம்மளுடைய பிராண்ட் நியூ, அதாவது பிராண்ட் நியூன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது 2026 ராயல் ரம்பிளை வந்து நம்மளுடைய ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வந்து வின் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட ஆட்டம் WWEல திரும்ப ஆரம்பிக்க போகுது. அதாவது இப்போ வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ண நம்மளுடைய Roman Reigns வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வச்சுருக்க நம்மளுடைய சிஎம் பங்க் பக்கம் போவாராம். அதே அன்டிஸ்பியூட்டட் WW champion win பண்ணியிருக்க நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் பக்கம் போவாரா அப்படிங்கிறதா இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னு. அது இல்லாமல் இப்போ வந்து இந்த 2026 ராயல் ரம்பிள் வந்து Roman Reigns வந்து வின் பண்ணுறதை விட நம்மளோட அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸாக வந்து இந்த ராயல் ரம்பிளை வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமான ஒரு பாசிபிலிட்டி இருந்துச்சு. ஆனாலும் இதனால் வந்து நம்மளுடைய WWE வந்து கோடி ரோட்ஸை அந்த ராயல் ரம்பிளை வந்து வின் பண்ண வைக்காமல் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை வந்து எதனால் வந்து வின் பண்ண, எதனால் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த 2026 இந்த ராயல் ரம்பிளை வந்து Roman Reigns வந்து வின் பண்ணுற மாதிரி பாசிபிலிட்டி இருந்தாலும் அதிகமான 19% வந்து அதிகமான ஒரு வாய்ப்பு யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா the American nightmare த கோடி ரோட்ஸுக்கு தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா இது நம்மளோட WWE வந்து என்ன ஒரு பிளான் வந்து போட்டாங்க அப்படின்னா, அதாவது ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினோட அந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடித்து தேர்ட் டைமாக வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸை வந்து அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் எதுக்காக வந்து இந்த ஒரு பிளான் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ராயல் ரம்பிளை வின் பண்ணார், 2 டைம் வின் பண்ணார், 2 தாட்டியுமே வந்து இப்போ வந்து அன்டிஸ்பியூட்டட் WWE title வந்து வின் பண்ணிட்டார். ஆனாலும் அதிகமான ஒரு நெகட்டிவ் கமாண்ட் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து கோடி ரோட்ஸுக்கு வருது. அது இல்லாமல் திரும்பி வந்து ஒரு தேர்ட் டைமாக வந்து இந்த ராயல் ரம்பிளை வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸை வந்து வின் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னா அதிகமான ஒரு ஹேட் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே இல்லாமல் வந்து WWE வந்து ஃபேன்ஸ் எல்லாமே வந்து கழுவி கழுவி ஊற்றிடுவாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் இதில் ஒரு என்னென்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அவரோட அன்டிஸ்பியூட்டட் WWE டைட்டிலை வந்து லாஸ் பண்ணார். ஆனாலும் லாஸ் பண்ணி இன்ன வரைக்கும் WWE வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து எந்த விதமான டைட்டிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இன்ன வரைக்கும் நம்மளுடைய WWE வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு தரல. அது இல்லாமல் நம்முடைய Roman Reigns வந்து இதுக்கு முன்னாடி வந்து எப்போ வந்து ராயல் ரம்பிளை வந்து வின் பண்ணார்னா 2014 தான் நம்முடைய Roman Reigns வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ணார். இப்போ வந்து 2026 வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ணிக்க இது செகண்ட் டைம். ஆனாலும் இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து 2 டைட்டில் வின் பண்ணிட்டார் ராயல் ரம்பிள். ஆனாலும் இப்போ வந்து திரும்பி வந்து கோடி ரோட்ஸை வின் பண்ண வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணி இப்போ வந்து ஒரு ஃபியூடு போகிறாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து ஜனவரி மந்த்லேருந்து இப்போ வந்து Roman Reigns வந்து அந்த சம்மர் ஸ்லாம் அது ரெசல்மேனியா வரைக்கும் ஒரு ஃபியூடு போகிறாரு அப்படின்னா அதுக்கான ஒரு ஹைப்னஸ் அப்படிங்கிறது வந்து WWE வந்து வேறு லெவலில் ஏற்றிடுவாங்க. அதுக்கு இல்லாமல் இந்த ரெசல்மேனியாவில் நம்முடைய Roman Reigns இருக்கார் அப்படின்னா அவருக்கான ஒரு தனி ஒரு மவுஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து இதில் வந்து இருக்கும். அது இல்லாமல் இப்போ வந்து Roman Reigns இருக்கார் அப்படின்னாவே பட் டிக்கெட் செல்லிங் அப்படிங்கிறது எப்படி போகும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்.
அது
அது இல்லாமல் இப்போ இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் என்ன அப்படின்னா, அதாவது என்னோட ஒரு ஃபேக்ட் நான் சொல்கிறேன், அதாவது உங்களோட ஒப்பீனியன் பட் எதுவானாலும் இருக்கலாம். ஆனால் என்னோட ஒரு தரப்புல நான் சொல்கிறது என்ன, வந்து 2026 அந்த ராயல் ரம்பில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து வின் பண்ணிட்டார். இப்போ வந்து Roman Reigns விருப்பப்பட்ட ரெண்டு டைட்டிலுமே இப்போ இருக்குது. அதாவது ஒன்று வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள் டைட்டில், இன்னொன்று வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன். இந்த ரெண்டு டைட்டிலுமே இப்போ வந்து நம்முடைய WWE தான் இருக்கானாலும் இதில் வந்து நம்முடைய Roman Reigns Royal rumble வந்து வின் பண்ணியிருக்காரு. இதில் வந்து எந்த டைட்டிலில் வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து சூஸ் பண்ணுவார் அப்படிங்கிறதான் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனாலும் என்னோட ஒரு பர்சனலான ஒரு ஒப்பீனியன் எப்படி நான் சொல்கிறேன், அதாவது இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து எந்த டைட்டில் பக்கம் போவார் அப்படின்னா அதிகமாக நான் சொல்கிறது என்னென்னா 90% நான் சொல்கிறது என்ன அப்படின்னா அந்த வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் பக்கம் தான் போவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள் டைட்டிலை வந்து வின் பண்ணி நம்முடைய Roman Reigns வந்து ஒரு லாங்கஸ்ட் ரெய்னிங் அப்படிங்கிற அந்த ஒரு ரெக்கார்டை வந்து வச்சிருக்காரு. அது இல்லாமல் அந்த ஒரு டைட்டிலுக்கான ஒரு அங்கீகாரத்தை வந்து நம்முடைய Roman Reigns வந்து கொடுத்துட்டதுனால இதுக்கப்புறம் அந்த டைட்டில் பக்கம் வந்து போகிறது அப்படிங்கிறது வேணாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அந்த வேர்ல்டு டைட்டில் வச்சிருக்காரு அப்படின்னா அதை வச்சிருக்க ஆள் வந்து எதுவுமே வந்து பட்டு அதிகமான ஒரு பாப்புலாரிட்டி இல்லை இருக்குது. ஆனால் அது அவருக்கு தான் இருக்கே தவிர அந்த டைட்டிலுக்கான எந்த ஒரு மதிப்பு மரியாதை அதுக்கான எந்த ஒரு பேக்ரவுண்டுமே பட் இல்லை. ஆனாலும் அதுக்கான ஒரு முழு அங்கீகாரத்தையும் ஒரு முழு எப்படி சொல்கிறா ஒரு அதிகாரத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து எதனால் யாருக்காக முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நம்முடைய Roman Reigns மட்டுமே தான் முடியும். அதனால் கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த வேர்ல்டு டைட்டில் வச்சிருக்கா நம்முடைய CM Punk கூட தான் வந்து ஒரு ஃபியூடு போவார் அப்படிங்கிற மாதிரி பட் சொல்லப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய Roman Reigns இருக்கட்டும், CM பங்காக இருக்கட்டும், இல்லை செத் ரோலின்ஸாக இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ராயல் ரம்பிள் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒரு ட்ரிபிள் தட் மேட்சாக தான் வந்து பண்ணியிருக்காங்களே தவிர இவங்க வந்து சிங்கிளாக வந்து எந்த விதமான மேட்சுமே வந்து பண்ணல. அதாவது இதே நம்முடைய செத் ரோலின்ஸும் நம்முடைய Roman Reigns எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிங்கிள்ஸ் மேட்ச் அப்படிங்கிறது வந்து பட் WWE வந்து நிறைய விளாண்டுருக்காங்கனாலும் நம்மளுடைய CM பங்க்கும் Roman Reigns வந்து சிங்கிள் மேட்ச் அப்படிங்கிறது வந்து பட் எதுவுமே வந்து WWEல விளாடாதது. நம்முடைய CM Punk வந்து WWEக்கு வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நம்முடைய Roman Reigns சரி நம்முடைய CM பங்கும் சரி எந்த விதமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சுமே வந்து பட் விளையாடாதனால நம்மளுடைய WWE வந்து நம்முடைய CM பங்கை வச்சு ஒரு ஸ்டோரி லைன் கொண்டுட்டு போகலாம். அது CM பங்குக்கு நம்முடைய Roman Reigns ஒரு ஸ்டோரி லைன் வந்து கொண்டுட்டு போகலாம் அப்படின்னா நம்முடைய Roman Reigns வந்து யாரை வந்து சூஸ் பண்ணுவார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வேர்ல்டு டைட்டில் வச்சிருக்க நம்முடைய CM பங்கை தான் வந்து அதிகமாக வந்து சூஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அப்படி பண்ணிட்டார் அப்படின்னா நம்முடைய CM பங்குக்கும் நம்முடைய Roman Reignsக்குமான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் வந்து ரெசல்மேனியாவில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது பட் அதிகமாக இருக்குது. உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி நம்முடைய ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வந்து இப்போ வந்து Royal Rumble வந்து வின் பண்ணிட்டார். ஆனால் வேர்ல்டு ஹெவி சாம்பியனான நம்முடைய CM Punk வந்து சேலஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை அன்டிஸ்பியூட்டட் WWE champion வச்சிருக்க நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து சேலஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட். நம்மளோட பிரான் பேக்கருக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பரிதாபமான நிலை. அதாவது இப்போ வந்து நம்முடைய ராயல் ரம்பிள் வந்து ஸ்டார்ட் ஆகிறப்ப வந்து நம்முடைய பாலிஹேமனும் நம்மளுடைய பிரான் பேக்கரும் வந்திருப்பாங்க. அதில் வந்து ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்மளுடைய பிரான் பேக்கரை வந்து அட்டாக் பண்ணி திரும்பி வந்து ரிங்குக்குள்ளே தள்ளியிருப்பார். அதை வந்து நம்மளுடைய ஒபா ஃபேமை வந்து பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய பிரான் பேக்கரை வந்து எலிமினேட் பண்ணியிருப்பார். எலிமினேட் பண்ணோடனே நம்மளுடைய அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சனை என்ன பண்ணால் டக்குன்னு வந்து அந்த ரிங் சைடு, அதாவது நம்முடைய ஆடியன்ஸ் சைடு வந்து அவர் வந்து ஓடி இருப்பார். இப்போ வந்து நம்முடைய பிரான் பேக்கரை வந்து அட்டாக் பண்ண அந்த ஒரு மர்ம நபர் வந்து யார் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து இப்போ வந்து அமைஞ்சிருச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து சர்வைஸ் சீரிஸில் வந்து ஒரு ரிட்டர்ன் ஆனார். அதாவது ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து ரிட்டர்ன் ஆனார். அவர் வந்து நம்மளுடைய பிரான் பேக்கரோட டீமுக்கு தான் வந்து உதவி பண்ணிவிட்டு திரும்பி வந்து போயிட்டார். அது யார் அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அது நம்மளுடைய ஆஸ்டன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இப்போ வந்து ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து யாரை வந்து அட்டாக் பண்ணார்னா குறிப்பிட்ட நம்மளுடைய பிரான் பேக்கரை தான் வந்து அட்டாக் பண்ணியிருக்கனால இப்போ வந்து அந்த ஒரு மர்ம நபர் யார், அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படிங்கன்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய பிரான் பேக்கரை வந்து அட்டாக் பண்ணால் அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் யார் அப்படின்னு இப்போ வந்து சொல்லப்படுது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய நம்பர் 1 இடத்துல வந்து யார் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய செத்ரோன்ஸ் தான் இருக்கார். அதாவது செத்ரோன்ஸ் வந்து சொல்லிட்டார், அதாவது நான் வந்து கண்டிப்பாக வந்து 2026 ராயல் ரம்பிள் வந்து நான் வந்து இருக்க மாட்டேன், என்னால் வந்து வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து சொல்லிட்டார். ஆனாலும் நான் வந்து எப்படியும் நான் ரெசல்மேனியாக்குள்ளே வந்து நான் ரெக்கவரி ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து ரெசல்மேனியாவில் வந்து நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து சொல்லியிருக்கார். இல்லாமல் நம்முடைய செத்ரோன்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த விஷன் ஃபேக்ஸில் வந்து அட்டாக் பண்ணது யார் அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய பிரான் பேக்கர் தான். அதனால் நம்மளுடைய பிரான் பேக்கருக்கும் நம்முடைய செத்ரோன்ஸுக்குமான ஒரு ஃபியூடை வந்து நம்மளுடைய WWE வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது இவங்களுக்கான மேட்ச் வந்து ரெசல்மேனியாவில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து நான் ராயல் ரம்பில் வந்து நம்மளுடைய மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து அட்டாக் பண்ணால நம்மளுடைய பிரான் பேக்கரை அவர் யாராக இருக்குன்னா அதிகமாக வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இன்னொரு ரூமர் என்ன அப்படின்னா அந்த ஒரு மிஸ்டியான ஒரு பர்சன் வந்து நம்மளுடைய லோகன் பாலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து நம்மளுடைய விஷன் ஃபேக்ஷன்லேயும் வந்து இப்போ வந்து ஒரு டாப்பான ஒரு காய் ஒரு தலைவனாக யார் இருக்கா அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய பிரான் பேக்கர் தான். அதுதான் பிரான் பேக்கர் வந்து ஒரு தலைவனாக இருக்கிறது வந்து பாலிஹேமனுக்கு பிடிக்காது, நம்முடைய லோகன் பாலுக்கு பிடிக்கல. அதனால தான் வந்து நம்முடைய லோகன் பால் வந்து நம்முடைய பிரான் பேக்கரை வந்து அட்டாக் பண்ணியிருக்கலாம் அப்படி மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. ஆனாலும் யார் அப்படிங்கிறது பட் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அதிகமான ஒரு ரூமர்லாம் போகுது. ஆனாலும் பட் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது நம்மளுடைய பிரான் பேக்கரை வந்து அட்டாக் பண்ணது யார்? WWE வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் கோடி ரோட்ஸுக்குமான அந்த ஒரு ஃபியூடை வந்து இன்னும் நம்மளுடைய WWE வந்து முடிக்காம தான் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச மென்ஸ் ராயல் ரம்பில் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து எலிமினேட் பண்ணது யார் அப்படின்னா நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் தான். அதாவது நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து அந்த 30 கொண்ட அந்த மென்ஸ் ராயல் ரம்பில் நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் இல்லை. ஆனாலும் நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து அந்த ரிங் கார்னரில் வந்து அது அந்த ரிங் ரோப்பில் வந்து இருக்கிறப்ப நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து ஒரு கிளைமர் போட்டிருப்பார். அதனால வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து இல்லை, நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து எலிமினேட் ஆகிட்டாராலும் இன்னமும் நம்முடைய WWE வந்து கோடி ரோட்ஸுக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கான அந்த ஒரு ஸ்டோரியில் வந்து இன்னமும் ஜவ்வாக வந்து இழுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. அதனால் அப்படி இல்லை இவங்க ரெண்டு பேர்த்துக்கான ஒரு மேட்ச் நடக்குது அப்படின்னா ரெசல்மேனியாவில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்குமான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பட் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ வந்து நம்ம 2026 ராயல் ரம்பிள் வந்து நம்முடைய Roman Reigns வந்து வின் பண்ணிக்கிறனால ஒருவேளை நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நம்முடைய Roman Reigns வந்து சேலஞ்ச் பண்ணிட்டார் அப்படின்னா நம்முடைய Roman Reigns, கோடி ரோட்ஸு அப்புறம் ட்ரூ மேக்கின்டயருக்கான ஒரு ட்ரிபிள் that match நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி ஒரு நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நம்முடைய Roman Reigns வந்து சேலஞ்ச் பண்ணலை அப்படிங்கிறப்ப அப்போ நம்முடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன் நம்முடைய சிஎம் பங்கை வந்து சேலஞ்ச் பண்ணுவார். அப்படி ஒரு வேளை சேலஞ்ச் பண்ணுற நம்முடைய சிஎம் பங்க் வந்து நம்முடைய Roman Reigns வந்து சேலஞ்ச் பண்ணிட்டார் அப்படின்னா இங்கிட்டு வந்து நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு, நம்முடைய கோடி ரோட்ஸு, நம்முடைய கோடி ரோட்ஸுக்கான ஒரு ட்ரிபிள் that match, அதாவது ஜாக்கப் ஃபாட்டு, ட்ரூ மேக்கின்டயர், கோடி ரோட்ஸுக்கான ஒரு ட்ரிபிள் that match கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு கான்செப்டாக வந்து இப்போ ராயல் ரம்பிளை வின் பண்ணால் நம்முடைய Roman Reigns வந்து கோடி ரோட்ஸோ அதாவது நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து சேலஞ்ச் பண்ணிட்டார் அப்படின்னா நம்முடைய கோடி ரோட்ஸ், நம்மளுடைய இப்போ ஃபியூரில் இருக்க நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர், அதுக்கப்புறம் நம்மளுடைய கோடி ரோட்ஸ், இவங்க மூணு பேர்த்துக்கும் அது ரோமன், கோடி, ட்ரூ மேக்கின்டயருக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்சும் ரெசல்மேனியா 41 நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நம்மளுடைய Roman Reigns வந்து சேலஞ்ச் பண்ணல அப்படிங்கிறப்ப அன்டிஸ்பியூட்டட், அதாவது நம்முடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியனான நம்முடைய சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய Roman Reignsக்கு தான் வந்து ரெசல்மேனியா 41 மேட்ச். அப்போ இங்கே ஃபியூரில் இருக்க நம்ம மூணு பேருமே இருக்காங்க. அது ஜாக்கப் ஃபாட்டாக இருக்கட்டும், நம்முடைய கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், நம்முடைய ட்ரூ மேக்கின்டயராக இருக்கட்டும், இவங்க மூணு பேர்த்துக்குமே வந்து ஒரு ட்ரிபிள் that match நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது ஆக மொத்தம் வந்து ட்ரிபிள் that match வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள் டைட்டிலுக்காக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா என்னோட ஒரு ஒப்பீனியன் படி நம்முடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்கான ஒரு ட்ரிபிள் that match தான் ரெசல்மேனியா 41 நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா நம்முடைய Roman Reigns வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள் டைட்டில் பக்கம் வந்து வரமாட்டார். ஏன்னா வேர்ல்டு ஹெவி டைட்டில் பக்கம் தான் பட் போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள்.